வணக்கம். ஆட்சியில் பங்கு என்ற கோரிக்கையை ஏற்க முடியாது. கூட்டணிக்குள் தேவையற்ற குழப்பத்தை ஏற்படுத்த வேண்டாம் என காங்கிரஸ் மற்றும் கூட்டணி கட்சிகளிடம் திமுக திட்டவட்டமாக தெரிவித்துள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. தமிழகத்தில் சட்டமன்ற தேர்தல் இன்னும் சில மாதங்களில் நடத்தப்பட உள்ளது. இதற்கான ஆயத்த பணிகளை திமுக முழு வீச்சில் மேற்கொண்டு வருகிறது. ஓரணியில் தமிழ்நாடு, உடன் பிறப்பே வா, மண்டல மாநாடுகள் போன்ற தொடர் செயல்பாடுகளை திமுக முன்னெடுத்து வருகிறது. அதே நேரம் திமுக கூட்டணியில் அங்கம் வகிக்கும் காங்கிரஸ், விசிக உள்ளிட்ட கட்சிகள் மறைமுகமாகவும் வெளிப்படையாகவும் ஆட்சியில் பங்கு என்ற கோரிக்கைகளை முன்வைத்து வருகின்றனர். தவெக தலைவர் விஜய் தனது கட்சியின் முதல் மாநாட்டில் பேசிய போது கூட்டணி ஆட்சி என அறிவித்தார். இதன் தொடர் நிகழ்வாக திமுக கூட்டணியில் இந்த விவகாரம் பேசுபொருளானது. எனினும் இதில் திமுக தொடர்ந்து மௌனம் காத்து வந்தது. இந்த நிலையில் கூட்டணி ஆட்சி என்ற கோரிக்கையை ஏற்க முடியாது என தோழமை கட்சிகளிடம் திமுக தலைமை திட்டவட்டமாக தெரிவித்து விட்டதாக தகவல் வெளியாகியுள்ளது. திமுகவை பொறுத்தவரை சட்டப்பேரவை தேர்தல் நெருங்கும் வேளையில் இது கூட்டணிக்குள் தேவையற்ற குழப்பத்தை ஏற்படுத்தும், வாக்காளர்களிடமும் திமுக தனித்து மெஜாரிட்டி பெறாது என்ற தவறான பிம்பத்தை உருவாக்கிவிடும் என்று அதன் தலைமை கருதுகிறது. இதன் காரணமாக தொகுதி பங்கீட்டில் வேண்டுமானால் சில சமரசங்களை செய்கிறோம், ஆனால் அதிகார பங்கீடு கோரிக்கையை கைவிட வேண்டும் என தோழமை கட்சிகளிடம் திமுக தலைமை தெரிவித்து விட்டதாக திமுக தலைமை அலுவலக வட்டாரங்கள் தெரிவிக்கிறது. சமீபத்தில் நடைபெற்ற முதல்வர் Mk Stalin மற்றும் காங்கிரஸ் மூத்த தலைவர் ப. சிதம்பரம் ஆகியோர் இடையேயான சந்திப்பிலும் திமுகவின் நிலைப்பாட்டை உறுதியாக ஸ்டாலின் கூறிவிட்டதாக கூறப்படுகிறது. அத்துடன் காங்கிரஸ் உட்கட்சி பிரச்சனையால் தொகுதி பங்கீட்டிலும் திமுகவுக்கு உள்ள சிரமங்களை ஸ்டாலின் விளக்கியுள்ளதாக தெரிகிறது. அதற்கு தேசிய தலைமை திமுகவுடன் தொடர்ந்து பயணிக்கவே விரும்புவதாகவும் திமுக தரப்பில் கூட்டணி பேச்சுவார்த்தை குழு அமைக்கப்பட்டால் இத்தகைய தேவையற்ற சலசலப்புகளை தவிர்க்கலாம் என்று ப. சிதம்பரம் கூறியதாக பேசப்படுகிறது. திமுகவின் இந்த முடிவால் அந்த கூட்டணியில் பெரிய மாற்றங்கள் ஏற்படாது என்பதே அரசியல் நோக்கர்களின் கருத்து.